அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. சின்ன வயசுலேருந்தே நாம் கேட்கக்கூடிய கதைகள் சாதுரியமானதாகவும் சாமர்த்தியமிக்கதாகவும் இருந்தால் அது நம்முடைய மனசில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். அது நம்மை நேர்மறை சிந்தனை உடையவர்களாகவும் தன்னம்பிக்கை உடையவர்களாகவும் மாற்றும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அந்த மாதிரியான கதைகளை தான் இன்னைக்கு நாம் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். முன்னொரு காலத்தில் காட்டு பகுதியை ஒட்டி ஒரு அருமையான கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்தில் வாழ்கிற மக்கள் எல்லோரும் மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் இருந்தாங்க. ஆனால் அது ரொம்ப நாள் நீடிக்கலை. அந்த காட்டு பகுதியில் இரவு நேரத்தில் ஏதோ வினோதமாக சத்தம் கேட்குது. அதை பார்த்து அந்த கிராம மக்கள் அஞ்சி நடுங்கினாங்க. அது மட்டும் இல்லாமல் இது அவங்களுக்கு இரவு நேர தூக்கத்தையும் கெடுத்துச்சு, மன உளைச்சலையும் ஏற்படுத்துச்சு. இதனால் அந்த ஊர் மக்கள் எல்லாம் ஒன்று கூடி ஒரு முடிவெடுக்கிறாங்க. வீரமும் இளமையும் மிகுந்த ஒரு வாலிபனை தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த வாலிபனை அந்த காட்டு பகுதியில் போய் எதனால் இந்த சத்தம் கேட்குதுன்னு பார்த்துட்டு வர சொல்கிறாங்க. அந்த வாலிபனும் காட்டு பகுதிக்குள்ளே போகிறான். உள்ளே போக போக அவன் மனசில் லேசாக பயம் தோன்ற ஆரம்பிக்குது. ஒரு இடத்துக்கு போன உடனே அங்கே ஒரு எலும்பு கூட்டை பார்க்குறான். அது ஒரு மனிதனுடைய இறந்த எலும்பு கூடு. அதை பார்த்த உடனே அலறி அடிச்சுக்கிட்டு திரும்ப கிராமத்துக்கே ஓடி வரான். ஓடி வந்தவன் அந்த ஊர் மக்களை எல்லாம் பார்த்து, அந்த சத்தம் எதனால் கேட்குதுன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். அங்கே ஒரு இறந்த எலும்பு கூடு இருக்கு. அந்த பேய் தான் இரவு நேரத்தில் சத்தம் போடுது அப்படின்னு அவன் சொல்கிறத கேட்டு அந்த ஊர் மக்களுக்கெல்லாம் பயம் வருது. எல்லோரும் பேய் தான் இரவு நேரத்தில் சத்தம் போட்டு தங்களை தொந்தரவு பண்ணுறதா நினச்சி ரொம்பவே வருத்தமடைகிறாங்க. அவங்க நிம்மதி இல்லாமல் இப்படி வாழ்ந்துட்டு இருக்கும்போது அந்த வழியாக அரசர் வராரு. அரசர் வேற ஒரு வேலையாக வந்தார். வேற ஒரு கிராமத்தில் பிரசித்தி பெற்ற ஒரு கோவில் இருக்கு. அந்த கோவிலில் ஒரு பொருள் களவு போயிருச்சு. அந்த கோவில் ரொம்பவே பிரசித்தி பெற்றது அப்படிங்கிறனால அங்கே களவு போன பொருளை பற்றி விசாரிக்க அரசரே நேரடியாக அந்த கிராமத்து வழியாக வந்தார். அப்போ அங்கே மக்கள் நிம்மதி இல்லாமல் தவிச்சிட்டு இருக்கிறத பார்த்த அவரு என்ன பிரச்சனை அப்படின்னு விசாரிக்கிறாரு. இப்படி இரவு நேரத்தில் காட்டு பகுதியில் பயங்கர சப்தம் கேட்டு எங்களை தொந்தரவு பண்ணுதுன்னு அந்த மக்கள் சொல்றதை கேட்டு அவர் அதற்கான நடவடிக்கையை எடுக்கிறதுல ஈடுபடுறாரு. அதற்காக ஒரு அறிவிப்பை நாடு முழுக்க கொடுக்கிறாரு. இந்த காட்டு பகுதியில் இருக்கிற பிரச்சனையை யார் தீர்க்கிறாங்களோ அவங்களுக்கு மிகப்பெரிய பரிசு ஒன்று காத்திருக்குன்னு அறிவிப்பு கொடுக்கிறாரு. இந்த செய்தி நாடு நகரமெல்லாம் பரவுது. அப்பதான் அந்த நாட்டின் ஒரு மூலையில ஒரு மூதாட்டிக்கும் இந்த செய்தி சென்றடையுது. அந்த மூதாட்டி சிறந்த புத்திசாலி, சமயோசிதமா சிந்திக்கக்கூடியவங்க. அவங்களுக்கு பிள்ளைகள் கிடையாது. அவங்களால வேலை செய்யவும் உடம்புல தெம்பில்லை. அதனால அரசர் கொடுக்கிற பரிசை வாங்கி நம்ம வாழ்நாளை ஓட்டிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணின அந்த பாட்டி அந்த கிராமத்துக்கு வந்து சேர்றாங்க. அந்த கிராம மக்கள் எல்லோருமே அந்த காட்டு பகுதியில் பெரிய பிசாசு ஒன்று இருக்குதுன்னு சொல்றதை கேட்டு ஆச்சரியம் அடைகிறாங்க.
ஒரு நாள் முழுக்க அந்த கிராமத்திலேயே தங்கி இருக்கிறாங்க. அந்த கிராம மக்கள் சொல்ற மாதிரி இரவு நேரத்துல வினோதமான ஒரு சத்தம் கேட்குது. பொறுமையா கவனிச்சுக்கிட்டு இருந்த அவங்க அடுத்த நாள் இரவு ஒரு விளக்கை எடுத்துக்கிட்டு அந்த காட்டுக்குள்ள போறாங்க. ஒரு மரத்துக்கு பின்னாடி அமைதியா காத்திருக்காங்க. கொஞ்ச நேரத்திலேயே அந்த காட்டு பகுதியில அவங்க கேட்ட அதே சத்தம் பக்கத்திலேயே கேட்குது. அது என்னன்னு எட்டி பார்க்குறாங்க. அங்க ஒரு குரங்கு கூட்டம் ஒரு கோவில் மணியை உருட்டி விளையாடுற சத்தம் தான் அது. அதை பார்த்ததையும் அவங்களுக்கு ஒன்று புரிஞ்சிருது. கோவில் மணியை இரவு நேரத்தில் இந்த குரங்குகள் உருட்டுற சத்தம் தான் மக்களுக்கு ரொம்பவே தொந்தரவாக இருக்குது. பகல் நேரத்தில் இந்த சத்தம் பெரிதாக கேட்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா மக்கள் அவங்க வேலைகளை பார்த்துட்டு இருப்பாங்க, நிறைய சத்தங்கள் உருவாகிட்டு இருக்கும். அதனால் இது கேட்கவே இல்லை. இரவு நேரம் ரொம்ப அமைதியாக இருக்கிறனால தான் இந்த சத்தம் ரொம்ப பெருசாக அந்த கிராமத்தை தொந்தரவு பண்ணியிருக்கு. இதை தெரிஞ்சுக்கிட்ட அவங்க மெதுவாக கிளம்பி வராங்க. வந்தவங்க அரசர்கிட்ட போய், அரசரே, நான் அந்த பேயை விரட்டி அடிக்க எனக்கு கொஞ்சம் பணம் வேணும்னு கேட்குறாங்க. அரசரும் அந்த பாட்டிக்கிட்ட கொஞ்சம் பணத்தை கொடுத்து அனுப்புகிறாங்க. அப்படி பணத்தை எடுத்துக்கிட்டு போய் அந்த குரங்குகளுக்கு தேவையான உணவு பண்டங்களை சந்தையில் வாங்குறாங்க. நிறைய பழங்கள், காய்கறிகள் இவற்றை எல்லாம் வாங்கிட்டு திரும்பும்போது அந்த காட்டு பகுதியில் ஒரு எலும்பு கூடு கிடக்கிறத பார்க்குறாங்க. அந்த எலும்பு கூடு யாரோட இதாக இருக்கும்னு யோசிச்சு பார்க்கும்போது அவங்களுக்கு ஒன்று தோணுது. இந்த கோவில் மணி தான் பக்கத்து கிராமத்தில் இருக்கிற கோவிலில் காணாமல் போன களவு பொருள். அதை ஒரு திருடன் திருடிக்கிட்டு இந்த காட்டு வழியாக போயிருக்கணும். அந்த சத்தத்தில் ஏதாவது கெட்ட மிருகம் இந்த திருடனை அடிச்சு கொன்னு இருக்கணும். அந்த கோவில் மணி இங்கே கிடக்கிறத பார்த்த இந்த குரங்குகள் தினமும் எடுத்து உருட்டி விளையாண்டிருக்கணும். இதுதான் நடந்திருக்கணும்னு அனுமானிக்கிறாங்க. கடைசியாக அந்த உணவு பண்டத்தை கொண்டு போய் குரங்குகள் இருக்கிற இடத்துல வச்சுட்டு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிருக்காங்க. குரங்குகள் அந்த உணவு பண்டங்களை பார்த்த உடனே மணியை தூக்கி எறிஞ்சிட்டு வேகமாக ஓடி வந்து உணவு பண்டங்களை சாப்பிட ஆரம்பிக்குது. இந்த பாட்டியோ அந்த மணியை சத்தமே போடாமல் எடுத்துக்கிட்டு கொண்டு வந்து அரசர்கிட்ட ஒப்படைக்கிறாங்க. இந்த மணிதான் அந்த பேய் வச்சு தினமும் சத்தம் போட்டுட்டு இருந்துச்சு. அந்த பேயை விரட்டிட்டு மணியை எடுத்துட்டு வந்துட்டேன்னு சிரித்தபடியே அரசர்கிட்ட கொடுக்க, அரசர் அந்த மணியை பார்த்த உடனே பக்கத்து கிராமத்துல களவு போன கோவில் மணி தானே இது அப்படின்னு கேட்க அந்த பாட்டி ஆமோதிக்கிறாங்க. என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிற அனுமானத்தையும் அரசர்கிட்ட சொல்றாங்க. அரசர் அந்த பாட்டியை பாராட்டி வாழ்நாள் முழுமைக்கும் உங்களை பார்த்துக்கிற பொறுப்பு என்னோடது அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. அந்த கிராம மக்கள் வதந்தியை நம்பி என்ன இருக்கும் அப்படிங்கிற யோசனையே இல்லாம பயந்து நடுங்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த பாட்டி வதந்திய காதுலயே போட்டுக்கல. உண்மையா அங்க என்ன இருக்குன்னு கண்டுபிடிப்பதற்காக தைரியத்துடன் அங்க போய் காத்திருந்து கண்டுபிடிச்சும் கொண்டு வந்தாங்க. அதனால எப்போதும் வதந்தியை நம்பி நாம ஒரு முடிவுக்கு வரக்கூடாது அப்படிங்கிறது இதுல இருந்து தெரிஞ்சுக்கலாம்.
ஒரு ஊரில் பெரிய பண்ணையார் ஒருத்தர் இருந்தார். அவருக்கு நிறைய சொத்து மதிப்புகள் இருந்துச்சு, பணம் இருந்துச்சு. ஆனால் அவர் யாருக்கும் எந்த உதவியும் செய்ய மாட்டார். அது மட்டும் இல்லாமல் பேராசை பிடிச்சவர். யார்கிட்டையாவது பணம் இருந்தால் அதை எப்படி அபகரிக்கலான்னு திட்டம் போடக்கூடியவர். அப்படிப்பட்ட பண்ணைக்காரர்கிட்ட இடுப்பில் எப்போதுமே ஒரு தங்க நிற கத்தி இருக்கும். அது பரம்பரை பரம்பரையாக வந்ததுன்னு அவர் சொல்லுவார். அந்த கத்தியை யாருமே இதுவரையிலும் பார்த்ததே இல்லை. எல்லாருக்கும் அந்த கத்தியை பார்க்கும் ஆர்வம் இருந்துச்சு. ஆனால் அவரோ யாருக்கும் அந்த கத்தியை காட்டியதே இல்லை. அப்படி இருக்கும்போது தான் ஒரு முறை இந்த பண்ணைக்காரர் மாடு வாங்கணும்னு நினைக்கிறாரு. அதுக்காக சந்தைக்கு போய் பார்க்கிறாரு. சந்தையில் அவர் நினைச்ச மாதிரி எந்த மாடும் கிடைக்கல. அதனால திரும்பி வந்துட்டு இருந்தாரு. வர்ற வழியில ஒரு விவசாயி 4 மாடுகளை ஓட்டிட்டு வந்தாரு. அந்த மாடுகள் பார்க்க கொழு கொழுன்னு இருந்தனால அதை நான் எப்படியும் வாங்கிடணும்னு முடிவு பண்றாரு அந்த பண்ணையார். உடனே தான் கிட்ட இருக்கிற காசை பார்க்கறாரு. அது ரொம்பவே குறைவா இருக்கு, மாடு வாங்க பத்தாது. அதனால என்ன பண்ணலாம்னு யோசிச்ச அவரு பக்கத்திலேயே நேர்மையா வட்டி தொழில் பண்ற ஒருத்தர் இருக்கிறாரு, அவர்கிட்ட போய் வாங்கிக்கலான்னு முடிவு பண்ணி அவர்கிட்ட போய் எனக்கு வட்டிக்கு பணம் வேணும்னு கேட்குறாரு. அதற்கு அடமானமா எங்க பரம்பரை பரம்பரையா வச்சிட்டு இருக்கிற இந்த தங்க வாளை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்றதை கேட்டு ரொம்பவே மனமகிழ்ந்து போறாரு அந்த வட்டி கடைக்காரர். உடனே அந்த வாளை வாங்கிக்கிட்டு அவர் கேட்குற பணத்தை கொடுத்து விட்டுறாரு. அது 500 காசுகள். அப்போ 500 காசுகள்ங்கிறது அவருக்கு பெரிய பணம். அதனால அதை கொடுத்துட்டு அந்த வாளை வாங்கி வச்சுக்கிறாரு. அந்த 500 காசுகளை கொண்டு வந்து விவசாயிக்கிட்ட கொடுத்துட்டு மாட்டை வாங்கிக்கிட்டு திரும்பி போயிடுறாரு பண்ணையார். கொஞ்ச நாள் பொறுத்திருந்து பார்த்த வட்டி கடைக்காரர் இன்னுமே அவர் பணத்தை திரும்பி கொண்டு வந்து கொடுக்கலையேன்னு அந்த வாளை எடுத்து சோதனை பண்ணி பார்க்கும்போது தான் தெரியுது அது பித்தளை வாள் அப்படின்னு. அது தங்க முலாம் பூசப்பட்டிருந்துச்சு. இதை வைத்து தான் எல்லோரையும் ஏமாத்திட்டு இருந்திருக்கிறாரு அப்படின்னு அப்ப புரிஞ்சுக்கிறாரு அவரு. ஆனா இப்ப பண்ணைக்காரர்கிட்ட இருந்து எப்படி பணத்தை வாங்க போறோன்னு தெரியலையே அப்படின்னு அவர் ஒரு முடித்திருத்தும் கடையில உட்கார்ந்து புலம்பிட்டு இருக்காரு. அந்த முடித்திருத்தும் கடைக்காரர் நல்ல தந்திரசாலி. அதனால இவர் புலம்பிட்டு இருக்கிறத கேட்டு, எனக்கும் பிரச்சனை தான், அந்த பண்ணைக்காரர் முடி திருத்திக்கிறாரே தவிர பணத்தை கொடுக்கறதே இல்லை, இதுக்கெல்லாம் நம்ம சேர்ந்து ஒரு வழி பண்ணுவோன்னு சொல்றாரு. அதற்கு அந்த வட்டி கடைக்காரரும் சரின்னு சொல்ல முடி திருத்துபவர் பண்ணையார் வீட்டுக்கு போறாரு. பண்ணையாருக்கு முகச்சவரம் செஞ்சு விடுறாரு. அதுக்கப்புறமா பண்ணையார்கிட்ட ஒரு விஷயத்த காதுல போடுறாரு. வட்டி கடைக்காரர் என் கடைக்கு வந்தாரு, ரொம்பவே புலம்புறாரு. நீங்க அவர்கிட்ட கொடுத்திருந்த தங்க வாளை தொலைச்சிட்டாராம், அதை நீங்க திரும்பி வந்து கேட்டா என்ன செய்யறதுன்னு தெரியல அப்படின்னு புலம்பிட்டு இருக்காரு. நீங்க திரும்பி போய் கேட்டா அவர் கொடுத்த பணத்தை விட 2 மடங்கு பணம் திரும்பி கொடுக்கணுமாமே, அதனால தான் புலம்பிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்றதை கேட்டதையும் பண்ணையாருக்கு பேராசை வருது. அந்த வாள் தொலைஞ்சிருச்சு, அதனால நம்ம 500 பணத்தை கொண்டு போய் அவன் கையில கொடுத்து என்னோட வாளை கொடுன்னு கேட்போம். கொடுக்கல அப்படின்னா அதே மாதிரி 2 மடங்கு பணத்தை கொடுன்னு கேட்டு வாங்கிட்டு வந்துருவோன்னு உடனடியாக பண்ணையார் தான் கிட்ட இருக்கிற 500 காசுகளை எடுத்துக்கிட்டு அந்த வட்டி கடைக்காரர் வீட்டுக்கு போறாரு. வட்டி கடைக்காரரும் இல்லை இல்லை அந்த வாள் தொலைஞ்சு போச்சு, என்னை மன்னிச்சிருங்கன்னு நடிக்கிறாரு. கடைசியாக ஊரை கூப்பிட்டு அந்த பண்ணைக்காரர், இவன் என்னுடைய வாளை தொலைச்சிட்டான், நான் 500 காசுகள் கொடுக்க தயாராக இருக்கேன், ஆனால் இவன் என் வாளை கொடுக்கணும் அப்படின்னு பிடிவாதமாக எல்லார் முன்னாடியும் சொல்ல, உடனடியாக அந்த வட்டி கடைக்காரர் தான் மறைச்சு வச்சிருந்த வாளை அவர் கையில் கொடுத்துட்டு பணத்தை வாங்கிக்கிறாரு. இப்படி ஊரார் முன்னிலையில் அவரால் எதுவுமே பண்ண முடியாமல் காசை கொடுத்துட்டு வாளை வாங்கிக்கிட்டு தலையை தொங்க போட்டுக்கிட்டே பண்ணையார் போனார். தன்னை சமயோசிதமாக ஏமாற்றிட்டாங்க தந்திரம் பண்ணி அப்படிங்கிற வெட்கத்தோடு தலை குனிந்து போனாரு பண்ணையார். தனிமையில் யாரை வேணா யார் வேணா ஏமாற்ற முயற்சிக்கலாம். ஆனால் நாம் சமயோசிதமாக யோசித்து 4 பேர் முன்னிலையில் அந்த விஷயத்தை பேசணும் அப்படின்னா சில விஷயங்களுக்கு அது தீர்வாக அமையும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. ஒரு நாட்டில் ஒரு பக்கா திருடன் இருந்தான். அவனை யாராலும் இதுவரையிலும் பிடிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட அவன் தனிமையில் இருந்தாவே பெரிய பலசாலி. அவன் கூட இன்னொரு திருடனும் சேர்ந்துக்கிட்டான். இப்போ அவனுடைய பலம் 2ஆ உயர்ந்துச்சு. அவங்க 2 பேரும் சிறு சிறு திருட்டுகளை செய்யறதை விட்டுட்டு பெரிய திருட்டு செய்யலான்னு முடிவு பண்ணுனாங்க. அதனால தங்கள் நாட்டோட அரசருடைய அரச பொக்கிஷத்தையே திருடலான்னு முடிவு பண்ணி அவங்க திட்டமிட்டபடியே திருடிட்டாங்க. இது அரசருக்கு பெரிய மானக்கேடா இருந்துச்சு. அவ்வளவு பெரிய திருட்டு நடந்திருக்கு, தன்னுடைய வீரர்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, தன்னுடைய நிர்வாகம் எப்படி இருக்கு அப்படின்னு அவரே அவரை கேள்வி கேட்டுக்கிட்டாரு. அரசரால இந்த அவமானத்தை தாங்கிக்கவே முடியல. அதனால அந்த திருடனை எப்படியும் பிடிச்சாகணும்னு சொல்லி அந்த ஊர்ல இருக்கிற பல திருடர்களை கைது பண்ணி கூட்டிட்டு வந்தாங்க. ஆனா அவர்கள் எல்லோருமே சின்ன சின்ன திருட்டுகள் செய்யறவங்க தான். அப்போ ஓரளவுக்கு புத்திசாலியான ஒரு திருடன் முன் வந்து, இந்த திருட்டை 2 திருடர்கள் சேர்ந்து செஞ்சிருக்காங்க, அவங்கள பிடிக்கணும் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது, அதற்கு நான் உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்றான். இதை கேட்டதும் அரசர், சரி நீ மட்டும் அந்த உதவியை செஞ்ச அப்படின்னா இவ்வளவு காலமா உன் மேலே சொல்லப்பட்ட தண்டனைகள் எல்லாத்திலிருந்தும் உனக்கு விலக்கு கொடுத்துட்றேன் அப்படிங்கிறாரு. சரின்னு அந்த திருடனும் பல திட்டங்களை போட்டு தரான். முதல்ல இந்த ஊர்ல இறைச்சியோட விலையை அதிகப்படுத்துங்க. 3 மடங்கா அதிகப்படுத்தும் போது அதை யார் வாங்கி சாப்பிட்றாங்களோ அவங்க தான் திருடி இருக்க வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா அவங்களுக்கு தான் பணத்தோட மதிப்பு பெருசாக தெரியாது. அரச கஜானாவை கொள்ளையடிச்சனால நிறைய பணம் அவங்க கிட்ட இருக்கும். இறைச்சியை தினமும் வாங்கி சாப்பிடுவாங்க. இறைச்சியோட விலை 3 மடங்கா உயர்த்தப்படுது. உடனடியாக இவ்வளவு உயர்த்தப்பட்டனால பெரும்பாலான மக்கள் இறைச்சி வாங்கவே வரல. அப்படி ஒரு சிலர் மட்டும் வாங்கிட்டு போறாங்க. அவர்களை பின்தொடர்ந்து அதில் சந்தேகப்படுற மாதிரியா இருக்கிற ஒருத்தனை மட்டும் பின்தொடர்ந்து போறான் இந்த திருடன். சந்தேகப்படுற அவனை பின்தொடர்ந்து போய் அவனோட வீட்டை குறியீடு போட்டு அடையாளப்படுத்திட்டு திரும்பி வரான். இதை எப்படியோ தெரிஞ்சுக்கிட்ட அந்த பக்கா திருடன் அந்த குறியீட்டை எல்லோர் வீட்டிலையும் போட்டுறான். அதனால திருடனை கண்டுபிடிக்க முடியல. இந்த திட்டம் தோல்வி அடைஞ்சிருச்சு. உடனடியாக அடுத்த திட்டத்தை அரசருக்கு சொல்கிறான் அந்த திருடன். என்ன திட்டம் அப்படின்னா, அரச கஜானாவில் திருடின பணம் கொஞ்ச காலத்தில் அவனுக்கு தீந்து போயிடும். அதுக்கப்புறமா திரும்ப திருட வருவான். அப்படி திருட வரும்போது அவன் எண்ணெய் கொப்பரையில் விழுந்து சாகட்டும், அரச கஜானாவுக்கு கீழே கொதிக்கிற எண்ணெய் கொப்பரையை வைங்க அப்படின்னு சொல்கிறான். அந்த பக்கா திருடன் கொஞ்ச நாட்கள்லேயே பணம் தீர்ந்து போக திரும்ப அரச கஜானாவை கொள்ளையடிக்க தன்னுடைய கூட்டாளியோட சேர்ந்து வரான். வந்தவன் அந்த அரச கஜானாவை கொள்ளையடிக்க அந்த இடத்திற்கு போகும்போது அவனுடைய கூட்டாளி எண்ணெய் கொப்பரையில் விழுந்து இறந்து போக, அரசர்கிட்ட நம்ம மாட்டிக்க கூடாதுன்னு இறந்து போனவனுடைய தலையை மட்டும் வெட்டி எடுத்துக்கிட்டு பொக்கிஷத்தையும் கொள்ளையடிச்சுக்கிட்டு அந்த கூட்டாளியோட வீட்டுக்கு போயிடுறான். கூட்டாளியுடைய மனைவி கிட்ட உன்னுடைய கணவன் எண்ணெய் கொப்பரையில் விழுந்து இறந்துட்டான், அவனோட தலை மட்டும்தான் இங்க இருக்குன்னு கொடுக்க அவளோ கதறி அலறா. அவளை அமைதிப்படுத்துறான். நீ அழுத அப்படின்னா அரசருக்கு விஷயம் தெரிஞ்சிரும், கடைசியா இந்த பணத்தையும் புடுங்கிக்குவாங்க, என்னையும் கைது செஞ்சிருவாங்க, உன்னையும் கொடுமைப்படுத்துவாங்க அப்படின்னு சொல்றது கேட்டு அவள் அமைதி காக்கறா. இப்போ அந்த யோசனை சொன்ன திருடன் அரசர்கிட்ட வந்து, பார்த்தீங்களா, ஒரு திருடன் இறந்து போயிட்டான், அவன் யாருன்னு தெரியக்கூடாதுங்கிறக்காக தலையை வெட்டி எடுத்துட்டு போயிட்டான் அந்த பக்கா திருடன். எப்படியும் அவனை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த இறந்த உடலை வீதிகளில் ஊர்வலமாக கொண்டு வாங்க, அப்போ அவனுடைய மனைவி கதறி அழுவா, அப்போ அந்த வீட்டுக்கு போய் திருடனை பிடிச்சிடலாம் அப்படின்னு யோசனை சொல்ல அரசரும் அதே போல செய்கிறாரு. அந்த உடல் வீதிகளில் இழுத்துட்டு வரப்படுறத பார்த்த அந்த கூட்டாளியுடைய மனைவி கதறி அழறா. அந்த நேரத்தில் அந்த அழுகை சத்தத்தை கேட்டுட்டு அவங்க வீட்டுக்குள்ளே போய் பார்க்கறாங்க. உடனடியாக இந்த பக்கா திருடன் ஒரு நாடகத்தை போடுறான். அவளை ஓங்கி அறையிறான். எத்தனை முறை சொல்றது என் பேச்சை கேளு கேளுன்னு, இப்படி கேட்காதனால தான் உனக்கு அடி மேல் அடி விழுது, நீ அழு நல்லா அழு அப்படின்னு சொல்லி நாடகம் நடிக்கிறான். ஏதோ குடும்ப பிரச்சனை போல இருக்கு, கணவன் மனைவி அடிச்சுக்கிறாங்க, அதனால தான் அழுகை சத்தம் கேட்குதுன்னு நினச்சிட்டு வீரர்களும் திரும்பி வந்துடுறாங்க. இப்போ யார் திருடங்கிறத கண்டுபிடிக்கவே முடியல. அதனால அரசர் மேலும் மன நிம்மதி இல்லாம மன உளைச்சலுக்கு ஆளாகிறாரு. எப்படியாவது இந்த திருடனை பிடிக்கணும், நானே ஒரு வழி பண்றேன் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பை கொடுக்குறாரு. யார் என்னுடைய படுக்கை அறையிலிருந்து போர்வையை திருடுறாங்களோ அவங்களுக்கு மிகப்பெரிய சன்மானம் கொடுப்பேன். பக்கா திருடன் அரச பொக்கிஷத்தை திருடிட்டான், முடிஞ்சா என் போர்வையை திருடி காட்டட்டும், அவனை பெரிய ஆள்னு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சவாலா ஒரு அறிவிப்பை கொடுக்குறாரு அரசர். உடனடியாக தன்னுடைய அரண்மனையை சுற்றி நல்ல பாதுகாவலை போடுறாரு. அதுக்கப்புறம் தானும் தூக்கம் இல்லாமல் விழிச்சு காத்திருக்காரு. எப்படியும் அந்த பக்கா திருடன் நிச்சயமா வருவான், அவனுக்கு போட்டினா ரொம்பவே பிரியம் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்காரு அரசர். அவன் வரும்போது அவனை கையும் களவுமா பிடிக்கணும். கோட்டையை சுற்றி பாதுகாப்பு இருக்கு, அதனால தரை வழியா அவனால வர முடியாது. அவன் கூரை வழியா கயிற்றால் தொங்கியபடி கூட வரலாம். அதனால நாம் அப்படி அவன் வரும்போது அம்பு விட்டு அவனை கொன்னுறணும்னு அரசர் காத்து கிடக்கிறாரு.
அவர் அப்படி காத்து கிடக்கிற நேரத்தில் அவர் எதிர்பார்த்தபடியே கூரையிலிருந்து ஒரு கயிறுல ஒரு மனிதன் தொங்கிட்டு இருக்கான். அதை பார்த்த உடனே திருடன் தான் வந்துட்டான்னு வேகமாக அம்பை எடுத்து விடுறாரு. அந்த அம்பு பட்ட உடனே அந்த உடல் கீழே விழுது. திருடன் தான் இறந்துட்டான்னு அவர் சத்தம் போட எல்லா வீரர்களும் அங்கே கூடுறாங்க. வந்து பார்த்தா அது வெறும் பொம்மை. அந்த பொம்மை தான் அந்த கயிற்றில் தொங்க விடப்பட்டிருக்கு. அதை பார்த்து தான் அரசர் திருடன்னு சொல்லி வந்திருக்காரு. திரும்பி போய் பார்த்தா அவருடைய போர்வை காணலை. இப்போ தெரியுது, இவங்களை திசை திருப்பிட்டு திருடன் வந்து போர்வையை திருடிட்டு போயிட்டான். அவ்வளவு சாமர்த்தியமா யோசிக்கக்கூடிய திருடனை என்னதான் பண்றது அப்படின்னு அரசர் கொஞ்ச நாள் கம்முன்னு விட்டுட்டாரு. கடைசியா ஒரு நாள் அந்த பக்கா திருடன் பிடிபட்டான். பிடிபட்ட அவனுக்கு அரசர் தண்டனை எல்லாம் கொடுக்கல. நீ திருந்தி என் கூடவே இருந்து ஆலோசனை சொல்றவனா இருந்த அப்படின்னா உனக்கு நிறைய பொருள் உதவியும் செல்வத்தையும் நான் கொடுக்கறேன்னு சொல்றாரு. அவனும் சரின்னு சொல்றான். ஏன்னா இப்படிப்பட்ட சாமர்த்தியசாலிகள் நிச்சயமா அரசாங்கத்துக்கு தேவை. அதனால அவர் அவனை கூடவே வச்சுக்கிட்டாரு. அவனுடைய சமயோசிதத்தை நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்தவும் ஆரம்பிச்சாரு. ஒரு காலத்துல மக்கள் வாழவே வழி இல்லாம வேலையே கிடைக்காம ரொம்ப கடினப்பட்டுட்டு இருந்தாங்க. ஒரு சிலர் மட்டுமே செல்வ வளம் படைத்தவங்களா இருந்தாங்க. அப்படி செல்வ வளம் படைச்சவங்க கிட்ட வேலை செய்யறதுக்காக மக்கள் போட்டி போட்டுட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது தான் வேலையே கிடைக்காம சுத்திட்டு இருந்தாங்க ஒரு அண்ணன் தம்பி. அப்போ அண்ணனுக்கு ஒரு இடத்துல வேலை கிடைக்கிது. அந்த செல்வந்தர் சாதாரண ஆள் கிடையாது, மிகப்பெரிய பணக்காரர். ஆனா அவருக்கு வேலைக்காரங்களுக்கு சம்பளம் கொடுக்க தான் பிடிக்கல. அதை ஏமாற்ற நினைச்சாரு அவரு. அப்படி இருக்கிறவர் அண்ணனை தான் கூட வேலைக்கு கூட்டிட்டு போகும்போது ஒரு நிபந்தனை போடுறாரு. ஒரு வருட காலம் நீ என்கிட்ட வேலை பார்த்தீன்னா உனக்கு நான் 3 பொற்காசுகள் கொடுப்பேன். அப்படி அந்த ஒரு வருட காலத்துல நான் சொல்ற 3 வேலையை நீ செய்யலைன்னா அந்த 3 பொற்காசுகளையும் நான் உனக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு அந்த அண்ணன் அந்த செல்வந்தர்கிட்ட வேலைக்கு போறான். ஒரு வருட காலம் கடினமா உழைக்கிறான். அடுத்த நாள் கடைசி நாள் அந்த வருடத்துல அவர் சம்பளம் கொடுக்க வேண்டிய நாள். அன்னைக்கு அவர் ஒரு வேலையை சொல்றாரு. 2 ஜாடிகளை எடுத்துட்டு வர சொல்றாரு. ஒன்று பெரிய ஜாடி, இன்னொன்னும் சின்ன ஜாடி. இந்த 2 பீங்கான் ஜாடிகளையும் எடுத்துட்டு வர சொன்னவர் அவன்கிட்ட அந்த பெரிய ஜாடியை சின்ன ஜாடிக்குள்ள வெய்யுங்கிறாரு. அவனோ அது எப்படி முடியும் அப்படின்னு கேட்க, அப்போ உனக்கு ஒரு பொற்காசை என்னால் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாரு. அவனோ மனம் முடிஞ்சு போறான். ஒரு வருடம் முழுக்க வேலை பார்த்துட்டு இந்த ஒரு வேலையினால நம்ம ஒரு பொற்காசை இழக்கிறமேன்னு வருத்தம் அடைகிறான். அடுத்தது இன்னொரு வேலையை செய்ய சொல்றாரு. ஒரு இடத்துல ஈரமான நெல் குவியல் இருக்கு. அந்த நெல்லை வெளியில கொண்டு போகாம உள்ளேயே காய வைக்கணும். அது முடியுமா அப்படின்னு கேட்க அவனோ வெயில் இல்லாம எப்படி காயும் அப்படின்னு முடியாதுங்கிறான். உனக்கு இரண்டாவது பொற்காசும் கொடுக்க மாட்டேங்கிறாரு.
மூன்றாவதோ அவர் இன்னொரு வேலையை செய்ய சொன்னார். என்னோட தலையோட எடை என்னன்னு கச்சிதமாக சொல்லணும் அப்படின்னு கேட்க, அது எப்படி ஒரு மனிதனுடைய தலையின் எடையை மட்டும் கச்சிதமாக சொல்ல முடியும் அப்படின்னு அவன் கேட்க, மூன்றாவது பொற்காசும் உனக்கு இல்லை, நீ கிளம்பி போன்னு அனுப்பிச்சிடுறாரு. அவன் வருத்தத்தோட வந்து தன்னோட தம்பிக்கிட்ட இந்த விஷயத்த சொல்கிறான். அந்த செல்வந்தர் ஏமாத்துன விஷயத்தை கேள்விப்பட்டதும் தம்பிக்கு கோபம் வந்துடுது. கிளம்பி அந்த செல்வந்தர்கிட்ட வேலைக்கு போகிறான். அந்த செல்வந்தருக்கோ மகிழ்ச்சி, இவனையும் நம்ம ஏமாத்திரலாம்னு நினைக்கிறாரு. அவனும் ஒரு வருட காலம் வேலை பார்த்ததுக்கு அப்புறமா அவன் கடைசி நாள் வருது. அடுத்த நாள் சம்பளம் கொடுக்கணும்னு கேட்க அவரோ அதே வேலையை செய்ய சொல்கிறாரு. 2 ஜாடிகளை எடுத்துட்டு வந்து சின்ன ஜாடியில் பெரிய ஜாடியை போடுன்னு சொல்ல பெரிய பீங்கான் ஜாடியை உடைத்து சின்ன ஜாடிக்குள்ளே போடுறான். இதை பார்த்த உடனே அவர் ஆச்சரியமடைகிறாரு. இவன் ஒரு பொற்காசை வாங்கிட்டானே அப்படின்னு அடுத்த வேலையை செய்ய சொல்கிறாரு. நெல் குவியலை காட்டி வெளியில கொண்டு போகாம இதை சீக்கிரமா இங்கேயே உலர்த்தி காட்டுன்னு சொல்ல அவனோ வேகமாக கூரை மேலே ஏறுறான். கூரைகளையெல்லாம் பிச்சு வீசுறான். அதை பார்த்து இவர் கத்துறாரு, கூரைகள்லாம் வீணா போகுதேன்னு சொல்ல, நீங்கள் சொன்ன வேலையை தான் செய்கிறேன்னு சொல்லி அந்த கூரையை முழுக்க பிச்சு போட்டுறான். இப்போ சூரிய ஒளி அந்த நெற்குவியல் மேலே படுது, இது சீக்கிரமாக காஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறத கேட்டு அவ தலையை பிடிச்சிட்டு உட்கார்றாரு. அடுத்தது என்னுடைய தலையின் எடையை கச்சிதமாக சொல்லுன்னு சொல்ல அவனோ வேகமாக ஒரு அரிவாள் எடுத்துக்கிட்டு அவரை துரத்த ஆரம்பிக்கிறான். உங்கள் தலையை வெட்டி தான் அதை சொல்ல முடியும் அப்படின்னு துரத்த அவரோ பயந்து போய் 3 பொற்காசுகளை அவன் கையில் கொடுத்துட்றாரு. அதுக்கப்புறமா என்னுடைய அண்ணனை நீங்கள் ஏமாத்திட்டீங்க, அவனுடைய 3 பொற்காசுகளையும் கொடுங்கன்னு சொல்ல அவர் பயந்து போய் அதையும் கொடுக்கறாரு. ஏமாற்ற நினைக்கும் ஆட்கள் கிட்ட கொஞ்சம் வீரமாகவும் சமயோசிதமாகவும் நடந்துக்கிறது ரொம்பவே அவசியம் அப்படிங்கிறது இந்த கதை உணர்த்தது. மீண்டும் ஒரு நல்ல கதையோடு சந்திப்போம். நன்றி.